இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். எண்ணாகமம் இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று இன்று நமக்கு பொருந்துமா என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். சூன்யம் என்கிற தலைப்பு விவாதிக்கப்படும் போதெல்லாம் பல கிறிஸ்துவர்கள் எண்ணாகமம் இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றை மேற்கோள் காட்டுகிறார்கள். பழைய ஏற்பாட்டிலும் இப்போது புதிய ஏற்பாட்டிலும் இது நூறு சதவிகிதம் உண்மையாக இருக்க வேண்டும் என்று என் முழு மனதுடன் விரும்புகிறேன். எனவே மீண்டும் எண்ணாகமம் இருபத்தி மூணு இருபத்தி மூணு என்ன சொல்லுகிறது, பிலேயாம் ஏன் இப்படி சொன்னான் என்று பார்க்கலாம். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. நைல் நதிக்கும் ஐபிராத்து நதிக்கும் இடைப்பட்ட கானான் தேசத்தை அவருடைய சந்ததியினருக்கு கொடுப்பதாக கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்திருந்தார். இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக கர்த்தர் இஸ்ரவேலை பாதுகாத்துக் கொண்டிருந்தார். இராணுவ யுத்தத்தினாலோ அல்லது சூன்யத்தின் மூலமாகவோ யாராலும் இஸ்ரவேலை கைப்பற்ற முடியாது. ஆனால் இஸ்ரவேலர்கள் கானானுக்குள் நுழைந்த போது அவர்கள் மீண்டும் மீண்டும் தங்கள் சிலைகளை நோக்கி ஓடினார்கள். இது கர்த்தருக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. எனவே இந்த தேசமானது யூதா மற்றும் இஸ்ரவேல் என இரண்டு ராஜ்யங்களாக பிரிக்கப்பட்ட போது இஸ்ரவேல் முதலில் அசீரியர்களால் கைப்பற்றப்பட்டு நாடு கடத்தப்பட்டது. பின்னர் யூதா பாபிலோனியர்களால் கொண்டு செல்லப்பட்டது என்பதை நாம் அறிவோம். இப்போது எண்ணாகமம் இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று மற்றும் இஸ்ரவேலின் மீதான கர்த்தரின் பாதுகாப்பு என்ன ஆனது? இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்துக்குள் வரும் வரை கர்த்தருடைய கரம் அவர்கள் மேல் இருந்தது. கானான் தேசத்திற்குள் வந்த பிறகு அவர்கள் கர்த்தரை விட்டு விலகினதன் நிமித்தம் கர்த்தருடைய கரம் அவர்கள் மேலிருந்து எடுக்கப்பட்டது. ஆனாலும் இறுதியாக புதிய ஏற்பாட்டில் தேவன் தன் ஜனங்களை மேல் வீட்டறையில் ஒன்றாக கொண்டு வந்து யோவேல் ரெண்டு இருபத்தெட்டில் வாக்களித்த பரிசுத்த ஆவியை அவர்களுக்கு கொடுத்தார். வாக்களித்த கர்த்தர் அதை நிறைவேற்றவும் வல்லவர். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.